Seethasuresh வலையொலி காணொலி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலஞ்சை துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அணிகுண்டலமும் ருத்ராட்ச மாலையும் ஆகமைந்துள் மணித்தூளிதமும் திமிர்துர கைத்தான் மருங்கிலுற பிணி நீங்கிடு தண்டாயுதமேந்தி என் பிழை பொறுத்து பணிகொண்டு அருள் செய் வடபழனி பக்தி பாக்கியமே என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு மாசி மாத பலன்கள். Seethasuresh வலையொலி காணொலியில் நம்ம தொடர்ச்சியாக தமிழ் மாத பலன்களை இனி பார்க்க இருக்கிறோம். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது மாசி மாத பலன்கள். இந்த மாசி மாதத்தில் சூரிய பகவான் தை மாதத்தில் மகரத்தில் பயணம் செய்து கொண்டிருந்தார். இப்போ கும்பத்தில் பயணம் செய்ய காத்திருக்கிறார். 13/2/2025 மாசி 1ஆம் தேதி தன்னுடைய பயணத்தை கும்பத்தில் தொடங்குவார். மாசி மாதம் முழுவதும் கும்பராசியில் சூரிய பகவான் பயணம் மேற்கொள்வார். இதில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வக்ரத்தில் இருக்கிறார். அவர் பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி மாசி மாதம் 12ஆம் தேதி தன்னுடைய வக்ரத்தை நிறைவு செய்வார். அதே போல மாசி மாதம் 15ஆம் தேதி மீன ராசியில் புதன் பகவான் நீச்சமாவார். மீன ராசியில் பயணம் செய்யக்கூடிய சுக்கிர பகவான் மாசி மாதம் 17ஆம் தேதி மார்ச் மாதம் 1ஆம் தேதி வக்ரம் ஆரம்பித்து 45 நாட்கள் வக்ரத்தில் இருப்பார். சனி பகவான் கும்பத்திலே பயணம் செய்கிறார். ராகு பகவான் மீனத்திலும் கேது பகவான் கன்னியிலும் பயணம் மேற்கொள்கிறார்கள். இதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த கிரகங்கள் எப்படியான பலன்களை தர காத்திருக்கின்றன என்று நாம் பார்க்க இருக்கிறோம். குரு பகவான் இந்த பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதியிலிருந்து வக்ர நிவர்த்தியாகி மாசி மாதம் முழுவதும் தனக்காரகனாக ரிஷபராசியில பயணம் மேற்கொள்கிறார். இப்படியாக கிரக நிகழ்வுகள் இருந்து கோச்சார் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலன்களை வாரி வழங்கப் போகின்றன என்று இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க இருக்கிறோம். ரிஷபராசிக்காரர்கள் ரிஷபராசியை பொறுத்தவரை ஜென்மத்தில் குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி பொருளாதார நெருக்கடிகளை கொடுத்தாலும் செவ்வாய் வக்ரம், புதன் நீச்சம், சுக்கிரன் வக்ரம், சனி பகவான் 11ஆம் இடத்தை நோக்கி நகர்வு, இப்படியாக கிரக நிலைகள் எல்லாம் சாதகமாக அமைந்து வருங்காலத்தில் எப்படி திட்டமிட்டு சம்பாதிக்க போகிறோம், அதை எப்படி முதலீடு செய்ய போகிறோம், எப்படி லாபகரமாக வாழ்க்கையை மாற்றப் போகிறோம் என்று திட்டமிடக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அதிக உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்காது. அந்த ஊதியம் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் வருங்காலத்தில் அதிகமாக நமக்கு லாபம் கிடைச்சிரும் அப்படின்னு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். சிலர் வரக்கூடிய வருமானத்தை கூட தன்னுடைய எதிர்கால வளர்ச்சிக்காக முதலீடு செய்யக்கூடிய, நிறுவனத்திற்காக, தொழில் வளர்ச்சிக்காக, வீடு கட்டுவதற்காக, கல்யாணத்திற்காக, பிள்ளைகள் படிப்பிற்காக என்று முதலீடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். முதலீடை பற்றி கவலைப்படாதீங்க, முதலீடு செய்யுங்க. ஏன்னா அடுத்து லாபசனி காலம் தொடங்க போகுது. இந்த லாபசனி காலம் தொடங்கும் போது பல்வேறு லாபங்கள் கிடைக்கும். இப்போ இந்த மாதத்தில் எதிர்கால வாழ்க்கைக்காக திட்டமிட்டு பொருளாதார நெருக்கடி காலத்திலும் சிறுக சிறுக சேர்த்து எதிர்கால வாழ்க்கைக்காக திட்டமிட்டு லாபத்தை சம்பாதிக்க தயாராகி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் ரிஷபராசிக்காரர்கள் ஒரு முறையேனும் திருச்சி வயலூர் முருகப்பெருமான், கிருபானந்த வாரியாருக்கு மிக பிடித்தமான முருகன் என்றால் அதில் வயலூர் முருகன் தான் முதன்மையானது. அப்படியாக ரிஷபராசிக்காரர்களுக்கு பல்வேறு லாபத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான முருகன் வயலூர் முருகன். அந்த வயலூர் முருகனை மனதான பிரார்த்தனை செய்து ஒரு முறையேனும் மாசி மாதத்தில் போய் தரிசனம் செய்து விட்டு வந்தால் எதிர்கால வாழ்க்கைக்காக முதலீடு செய்து வாழ்க்கையை செம்மைப்படுத்தும் ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையும்.